இந்த கூட்டம் என்பது இப்போது எதுக்கு நடக்குன்னு பல பேருக்கு ஒரு சிந்தனையில இருக்கு. ஆனா உண்மையிலேயே எல்லார் மனசுலயும் இருக்கிற ஒரே ஒரு ஒற்றை சொல், கழகம் எப்ப இணையும், ஐயா எப்படி இதை நம்ம வழிநடத்தி போவார்னு எல்லாருக்குள்ள ஒரு 1000 கொஸ்டின், ஒரு கேள்விகள் எல்லாருக்கும் எழுந்துகிட்டு இருக்கு. இந்த கவலை யாருக்கும் வேண்டியதில்லை. 24 மணி நேரமும் தூக்கத்தில் கூட ஐயா சிந்தித்துக் கொண்டிருப்பது இந்த தொண்டர்களை பற்றி மட்டும்தான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நான் வாய் வார்த்தைக்காகவோ ஒரு எழுச்சி வருவதற்காகவோ சொல்லவில்லை. இந்த தொண்டர்களை எவ்வாறு கரை சேர்க்க வேண்டும். இப்ப அண்ணன் சொன்னார், எடப்பாடி இல்லாத ஐயப்பன் சொன்னாரு, எடப்பாடி இல்லாத AIADMK கண்டிப்பாக உருவாகும், ஒரு துரோகி கையில் இந்த தலைமை போவதை யாரு விரும்பவில்லைன்னு. அதை நம்ம மட்டும் விரும்பல, எடப்பாடி கூட இருக்கிற யாருமே அதை விரும்பல. ஆனால் இங்க இருக்கிற இந்த கூட்டம் உண்மையை பேசுகிற கூட்டம், எடப்பாடி இருக்கிற கூட்டம் பொய்யா பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த வடிவேல் காமெடி சொன்னது மாதிரி இந்த பயிர கையை பார்த்து சொல்லுங்கய்யா, பூரா பொய்யா பேசிட்டு இருக்குன்னு ஒரு காமெடி சொல்லுவாங்களே, அது மாதிரி எடப்பாடி மூஞ்சியை பார்த்தாலே அது பொய் சொல்வதற்காகவே நேர்ந்து விட்ட மூஞ்சி மாதிரி தான் எடப்பாடி மூஞ்சி இருக்கு. நேற்று ஒரு நண்பரிடம் பேசும் பொழுது சொன்னார், எடப்பாடி பழனிசாமி இப்ப செலவழிக்கிறதே இல்லைங்க, கட்சி காசு எடுத்து செலவழிச்சுக்கிட்டு இருக்காருங்க. எந்த கூட்டம் நடந்தாலும் எடப்பாடி பழனிசாமி பொருளாளர் சீனிவாசன் கையெழுத்தை வாங்கி கட்சி காசு எடுத்து செலவழிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னார். இது மாதிரி பணத்திற்காக மட்டுமே, எதிர்காலத்தில் இந்த கட்சியை வைத்து தன்னை பாதுகாப்பதற்கு மட்டுமே அந்த இயக்கத்தை என்னால் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஆகவே தொண்டர்களாகிய நாம் சோர்ந்து போக வேண்டிய அவசியமில்லை. காலம் கனிந்து கொண்டிருக்கிறது. நமக்கான எதிர்காலம் கண் முன்பாக விரைவில் தெரிந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு ஐயா அவர்கள் இந்த தொண்டர்களை என்றும் கைவிட மாட்டார் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக அடித்து சொல்லுகிறேன். உங்களுக்காகவே அனுதினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தொண்டர்களை எவ்வாறு கரை சேர்த்து அடுத்த தலைமுறைக்கு இந்த இயக்கத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கும் மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்னார்கள், இந்த இயக்கம் எனக்கு பின்னாலும் 100 ஆண்டுகள் வாழும், 100 ஆண்டுகள் அரசாட்சி ஆளும் என்று அந்த வைர வரிகளை உண்மையாக்குவதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஒரு தொண்டர் கூட தயவு செய்து மனதில் எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரையும் ஆலோசனையும் கேட்டு எழுச்சியோடு வருகின்ற 24ஆம் தேதி அம்மாவுடைய பிறந்த நாளை கொண்டாடுவோம் என்று சொல்லி தலைமை சொல்லுகிற அனைத்து நிகழ்வுகளையும் கண்டிப்பாக செயல்படுத்துவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.